சிம்ம ராசி நேயர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் பல நாளாக மனசில் ஒரு பாரத்தை சுமந்துக்கிட்டே இரு இருக்கீங்க. அந்த பாரத்தை இறக்கி வைக்கக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. கடந்த ஆண்டில் நீங்கள் அனுபவித்த அத்தனை கஷ்டத்துக்கும் இந்த ஆண்டில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தீரப்போகுது. மிகப்பெரிய அளவில் சிம்மம் வாழ்க்கையில் உயரப்போகுது. அப்படி நீங்கள் உயரத்தை நோக்கி நகரும்போது உங்களுடைய நேர்மையை மிகப்பெரிய அளவில் அந்த தெய்வம் சோதிக்கும். இந்த மார்ச் மாதத்தில் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான முறையில் சனிப்பெயர்ச்சி நடக்க போகுது. அப்படி நடக்கும் பொழுது சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமத்தில் வராரு. அஷ்டம சனி கஷ்டத்தை மட்டும்தான் தரும் அப்படின்னு தயவு செஞ்சு நீங்கள் பயப்படாதீங்க. அஞ்சனை மைந்தன் ஆஞ்சநேயருடைய பாதத்தை நீங்கள் பற்றும் பொழுது எந்த விதமான இருள் கிரகத்தாலும் உங்களுக்கு எந்த தீங்கும் நிகழாது. சனி பகவான் அப்படின்னாலே இருள் கிரகம்தான். அவரால் உங்களுக்கு எந்த விதமான தீங்கும் நடக்கவே நடக்காது. நம்பிக்கையோடு இருங்க. மிகப்பெரிய அளவில் நீங்கள் உயரத்தை நோக்கி நகரக்கூடிய காலம்தான் இது. அப்படி நகரும்போது எந்த விதமான ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் அமைதியாக நீங்கள் நகரணும். யார்கிட்டையுமே நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை பற்றி பகிரவே பகிராதீங்க. யார்கிட்டையும் ஆலோசனையும் கேட்காதீங்க. ஏன்னா நீங்கள் யார்கிட்டையாவது உங்கள் மனசு விட்டு பேசும் பொழுது மிகப்பெரிய அளவில் அந்த விஷயம் ஒன்றுக்கு நான்காக போய் மற்றவங்க கிட்ட சேரும். அது உங்களுக்கே மிகப்பெரிய தீங்காக முடிஞ்சிடும். பணத்தை சம்பாதிக்கக்கூடிய பல வழிகள் உங்களோட கண்ணுக்கு முன்னதாக தெரியும். எந்த வழியில் நம்ம நடந்து போகணும் அப்படிங்கிற முடிவை ரொம்ப தீர்க்கமாக நீங்கள் தான் எடுக்கணும். நீங்கள் இந்த தருணத்தில் எடுக்கக்கூடிய முடிவுகள் அடுத்து வரக்கூடிய பதினஞ்சு ஆண்டுகள் உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு மனசில் வச்சுக்கோங்க. எந்த விதமான அநீதிக்கும் துணை போகாதீங்க. நேர்மை இல்லாத ஒரு இடத்துல தயவு செஞ்சு இருக்கவே இருக்காதீங்க. அடுத்தவர்களோட பழியை சுமந்த வரைக்கும் போதும். இனி சுமப்பதற்கு மனதில் தெம்பில்லை, உடம்புலேயும் தெம்பில்லை. இருந்தாலும் சிம்ம ராசி மனதளவில் உடைஞ்சு போயிருக்குது. அந்த நிலையிலிருந்து மீண்டு எழக்கூடிய நிலையில் மறுபடியும் உங்களுக்கு அந்த தெய்வம் விஷப்பரிச்சையை வைக்கும். அதில் நீங்கள் தான் எதிர்நீச்சல் அடிச்சுக்கிட்டு வெளியே வரணும். ஏன்னா ரொம்ப தாராளமாக மனசு கொண்டது தான் என்னுடைய அன்பான சிம்மராசி அன்பர்கள். அடுத்தவர்களுக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வரக்கூடாது, அவங்க கஷ்டப்பட்டுறக்கூடாது, அவங்கள வேலையை விட்டு நிறுத்திடக்கூடாது அப்படின்னு பழியை நீங்கள் சுமந்து சுமந்து பலவிதமான பிரச்சனைகளில் மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு இருக்கீங்க. அந்த நிலை இனியும் உங்களுக்கு தொடரக்கூடாது. சிம்மத்தோட கையால் எந்த ஒரு செல்வத்தையும் வாங்காமல் இருக்கணும். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நீங்கள் எதிர்பார்த்த சொத்து உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு நிச்சயமாக வந்தே தீரும். அப்படி வரக்கூடிய செல்வத்தை நீங்கள் உங்கள் கையால் வாங்காதீங்க. உங்களோட மனைவி, உங்களோட குடும்பம், அவங்க மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செல்வத்தை நீங்கள் வாங்கலாம். ஏன்னா நீங்கள் செல்வத்தை வாங்குனீங்க அப்படின்னா அது அடுத்த கணமே வேறு யாருக்காவது தானமாகவோ தர்மமாகவோ கொடுத்துருவீங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை நிச்சயமாக சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரக்கூடிய செல்வம் பின்வாசல் வழியாக போகக்கூடியது சூழ்நிலைகள் இருக்குது. அதனால எப்பேற்பட்ட செல்வமாக இருந்தாலும் அவசரப்பட்டு நீங்கள் வாங்காதீங்க. உங்களோட குடும்பத்தினர் அதை பெற்றால் அந்த செல்வம் நிலைத்து நிற்கும். யார்கிட்டையும் பாரபட்சம் இல்லாமல் சமத்துவ மனநிலையோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் வெற்றியை உங்களால் அடைய முடியும். சிம்மத்தை போல வாழ்வில் ஜெயிக்கிறதுக்கும் யாரும் இல்லை, சிம்மத்தை போல வாழ்க்கையில் தடுக்கி விழுறதுக்கும் யாரும் இல்லை. ஏன்னா பாச கண்ணை மறைக்கும் அப்படின்னு, அப்படி மறைக்கும் பொழுது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சில முடிவுகளை எடுப்பீங்க. அந்த முடிவுகளால் பலரோட பாவத்துக்கு நீங்கள் ஆளாவீங்க. அதனால இனியும் வந்து எந்த விதமான அநீதிக்கும் சிம்மம் வந்து துணையே போகக்கூடாது. நீதிக்கும் நேர்மதிக்கும் நேர்மைக்கும் தளபதியாக விளங்கக்கூடிய வாயுபுத்திரனோட பாதத்தை நீங்கள் பற்றும் பொழுது எந்த ஒரு தருணத்திலையும் சிம்மம் நெறி தவறி நடக்கவே நடக்காது. கடந்த காலத்தில் உங்களுடைய அன்பை புரிஞ்சுக்காம வெறுத்தவங்க உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலைகள் அமையும் பொழுது சற்று சுதாரிப்பாக நீங்கள் இருக்கணும். இவங்க ஏன் இந்த நேரத்தில் நம்மளை தேடி வர்றாங்க அப்படின்னு தயவு செஞ்சு நீங்கள் ஒன்றுக்கு மூணு தடவை அலசி ஆராய்ஞ்சிட்டு தான் அந்த ஒரு சொந்தத்துக்கிட்ட நெருங்கக்கூடிய முடிவுகளை நீங்கள் எடுக்கணும். மிகப்பெரிய அளவில் நீங்கள் உயரத்தை நோக்கி நகரும் பொழுது சறுக்கி விழக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படும். அதனால தயவு செஞ்சு சிம்மம் வரக்கூடிய அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் ரொம்பவே நிதானம் தேவை. நீங்கள் பொறுமையாக இருந்தாலே உங்களுடைய பொறுமை அவர்களுடைய சுயரூபத்தை வெளியே கொண்டு வந்துடும். அதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம் இவங்க உங்ககிட்ட உண்மையான பாசத்தோடு நெருங்கி வராங்களா, இல்லை உங்களால் அவங்களுக்கு ஏதாவது ஒரு காரியமாக வேண்டி இருக்கா அப்படிங்கிற உண்மை உங்களுக்கு புரியணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் சில உண்மைகள் வெளியே வரப்போகுது.
இனி வாழ்க்கையிலையும் யாரையும் நம்பி ஏமாறவே கூடாது. முக்கியமாக அடுத்தவர்கள் அவரோட கஷ்டத்தை தீர்ப்பதற்காக உங்கள் பெயரில் கடன் வாங்காதீங்க. அப்படி நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா அந்த கடனை நீங்கள் தான் அடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் யாருக்காக வாங்கி கொடுத்தீங்களோ அவர்கள் நிச்சயமாக உங்களை மறந்து விட்டுருவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சிம்மத்தை பொறுத்த வரைக்குமே மதில் மேல் பூனை தான். நீங்கள் சரியான ஒரு மனநிலையோடு நடந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக எந்த ஒரு பக்கத்துலேயுமே விழாமல் உங்களோட இலக்கை நோக்கி நகர முடியும். நீங்கள் மனதை அலைப்பாய விட்டுட்டு அடுத்தவர்களை பற்றி யோசிக்கும்போது உங்களோட இலக்கிலிருந்து நீங்கள் தவற முடியும். அதனால் உங்களுடைய குடும்பம் மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அப்படி செய்யக்கூடிய காரியங்களில் ரொம்ப அதிகமாகவே கவனம் தேவை. ஆழம் பார்த்து காலை வைக்கணும், அவ்வளோதான். ஒரே வார்த்தையில் சொல்லி முடிச்சிடலாம். எதுக்காகவும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. ஒன்றுக்கு மூணு தடவை அலசி ஆராய்ஞ்சிட்டு இது நம்மோட வாழ்விற்கு தேவையா தேவையில்லையா அப்படின்னு தியான நிலையிலையும் உட்காந்து நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் மனசை ஒருநிலைப்படுத்தி யோசித்தாலே உங்களோட மனசுக்கு ஒரு பதில் கிடச்சிரும். அதோட வழி நடந்தால் மிகப்பெரிய அளவில் சிம்மம் வாழ்வில் உயர்வை நோக்கி அடையிறதையே யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்பு மிகப்பெரிய பேரழிவிலிருந்து சிம்மம் தப்பியது. அன்னைக்கே நீங்கள் மண்ணோடு மண்ணாக மக்கி போயிடணும் அப்படின்னு சில பேர் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க முன்னாடி இன்னைக்கு சிம்மம் விருட்சமாய் முளைச்சிருக்குது. அப்பேற்பட்ட விருட்சம் மறுபடியும் சாயலாமா? சாயவே கூடாது. அஞ்சனை மைந்தன் வாயுபுத்திரனுடைய துணை உங்களுக்கு பக்கபலமாக இருக்குது. எந்த ஒரு தருணத்திலையும் நீங்கள் நெறி தவறி நடக்கவே நடந்துடவே கூடாது. அந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. கடவுளோட அருள் நிச்சயமாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு பரிபூர்ணமாக கிடச்சிட்டே தான் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை.